வணக்கம் நேயர்களே. navarathiriயில் மகாலட்சுமியை வழிபடுகிற இரண்டாவது 3 நாட்களில் இருக்கிறோம். முதல் 3 நாட்களில் துர்காதேவியை வழிபட்டு நம்முடைய தீமைகளை வக்கரங்களை எல்லாம் போக்கிக் கொண்டோம். இரண்டாவது 3 நாட்களில் மகாலட்சுமியை வழிபட்டு அவளிடத்திலே இருந்து ஐஸ்வர்யங்களை பெற இருக்கிறோம். மகாலட்சுமிக்கு அலைமகள் என்று ஒரு திருநாமம் உண்டு. இந்த திருநாமத்திற்கான காரணம் என்ன? பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தார்கள். இந்த கதை நமக்கு தெரியும் இல்லையா? அப்படி பாற்கடலை கடைந்த போது முதலிலே அதற்குள்ளே இருந்து ஹாலகால விஷம் வந்தது. வேண்டாதது முதலில் வந்தது. அதை நீக்கிவிட்டு அதற்கு பின்னர் அதற்குள்ளே இருந்து வருகிற பல்வேறு பொருட்களை பற்பலரும் எடுத்துக்கொண்டார்கள். காமதேனு பசு வந்தது, கற்பக விருட்சம் வந்தது, ஐராவதம் என்கிற யானை வந்தது, உச்சைஸ்ரவஸ் குதிரை வந்தது. இவற்றையெல்லாம் தேவேந்திரன் எடுத்துக்கொண்டான். தன்வந்திரி அமிர்த கலசத்தோடு வந்தார். இடையிலே சந்திரனும் கூட வந்தான். இவற்றுக்கெல்லாம் பின்னர் சாக்ஷாத் மகாலட்சுமி புன்சிரிப்போடு அந்த பாற்கடலிலே இருந்து வெளிவந்தாள். அப்படி வந்தவள் மெல்ல மகாவிஷ்ணுவை நோக்கி திரும்பினாள். மகாவிஷ்ணுவின் மார்பிலே குடியேறினாள். அங்கேயே தங்கி நிலை பெற்றாள். செல்வத்தை கொடுக்கக்கூடியவள், ஐஸ்வர்யங்களை தரக்கூடியவள் என்று இவளுக்கு உயர்வு. செல்வம் என்றால், ஐஸ்வர்யம் என்றால் என்ன பொருள்? பணம் என்று மாத்திரமா பொருள்? பணத்தை கொடுப்பாள், பொற்காசுகளை கொடுப்பாள், எப்போது தேவையோ அப்போது அவற்றை கொடுப்பாள். ஆதிசங்கர பகவத்பாதரை பற்றிய வரலாற்றில் ஒரு சம்பவம் உண்டு, நினைவுபடுத்திக் கொள்ளலாமா? சந்நியாசம் ஏற்பதற்கு முன்னதாகவே பிரம்மச்சாரியாக இருந்த அந்த சங்கர குழந்தை பிக்ஷை கேட்டுக்கொண்டே ஒரு வீட்டு வாசலிலே போய் நின்றது. பிக்ஷை போட வேண்டும். சின்னஞ்சிறு பிரம்மச்சாரி குழந்தை வந்து நிற்பதை பார்த்தாள் உள்ளே இருந்த பெண்மணி. ஆனால் வீட்டிலே மணி அரிசி கூட இல்லை. என்ன செய்வது என்று பார்த்தாள். துவாதசி பாரணைக்காக வைத்திருந்த ஒரு பழைய நெல்லிக்கனி, பழையது என்றால் சற்றே அழுகத் தொடங்கியிருந்த நெல்லிக்கனி அவளுக்கு நினைவுக்கு வந்தது. உள்ளே இருந்து கொண்டு வந்து அதை அந்த பிக்ஷை பாத்திரத்தில் போட்டாள்.
சங்கர குழந்தை பார்த்தது. துவாதசி பாரணை புண்ணியம், ஆனால் அந்த புண்ணியத்தை கூட தனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து போட்டுவிட்டாளே என்று சங்கரர் மகாலட்சுமியை அழைத்தார். கனகதாராஸ்தவம் பாடினார். அந்த கனகதாராஸ்தவத்திலே பாடுகிறார், நமோஸ்து நாளிகா நிபானனாயை, நமோஸ்து துக்த ததி பூத்தியை. துக்த ததியிலே இருந்து தன்னையே வெளிப்படுத்தி கொண்டவள் துக்த ததி ஜன்மபூத்தியை என்றே பாடுகிறார். அந்த பாற்கடலிலே இருந்து தன்னையே வெளிப்படுத்தி கொண்டவள், அவளுக்கு நமோஸ்து. அழகான திருவதனம், அழகான தாமரை போன்ற வதனம் கொண்டவள் நாளிகா நிபானனாயை நமோஸ்து. மகாலட்சுமி பிரத்யக்ஷமானாள். அப்படி பிரத்யக்ஷமானவள் அந்த சங்கர குழந்தையிடத்தில் ஒன்று சொன்னாள். நீ எதற்காக என்னை வரச் சொன்னாய் என்று கேட்டவள், அம்மா இவர்களுக்கு செல்வம் தர வேண்டும், அதற்காகத்தான் வரச் சொன்னேன் என்று சங்கரர் சொன்னவுடன், அப்பா இவர்களுக்கு இந்த பிறவியில் செல்வத்தை அனுபவிப்பதற்கான எந்த நிலைமையும் இல்லை, இவர்களுடைய பூர்வ வினை இவர்களை விரட்டுகிறது, இப்போது இவர்களுக்கு செல்வம் கிடையாது என்றாள். இந்த இடத்திலே சங்கரர் மெல்ல இடையூறு செய்தார். அவளுடைய வாக்கை இடையிட்டு நிறுத்தினார். அம்மா, இந்த பிறவியில் அவர்களுக்கு அதற்கான உரிமை கிடையாது என்று மறுக்காதே. துவாதசி பாரணைக்காக வைத்திருந்த அந்த நெல்லிக்கனியை கூட எனக்கு என்று கொண்டு வந்து போட்டுவிட்டாளே, இப்போது இவள் செய்திருக்கிற இந்த புண்ணியம் பூர்வ பிறவிகளில் இவளுக்கு எவ்வளவு பாவம் இருந்தாலும் அதை ஈடுகட்டி விடாதா அம்மா என்று கேட்டார். எண்ணி பார்த்தாள். ஆமாம், அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்று நினைக்கிறாளே, அப்படியானால் அவள் துன்பத்திலே வாடக்கூடாதப்பா, நீ கேட்டபடியே அவளுக்கு கொடுக்கிறேன் என்று பொன்மழையாக பொழிந்தாள். சுவாமி வேதாந்த தேசிகருடைய வாழ்க்கையிலேயும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது என்று வரலாறு குறிக்கிறது. வேதாந்த தேசிகர் வறுமையில் இருந்தார். அவருக்கு செல்வம் தேவையில்லை, செல்வத்தை பற்றி அவர் எண்ணவும் இல்லை. ஆனால் ஓர் இளைஞன் அவரிடத்தில் வந்தான்.
தாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவதாக அந்த இளைஞன் குறிப்பிட்டுவிட்டு, கல்யாணத்திற்கு என்னிடத்தில் பணமில்லை என்றான். அந்த இளைஞனுக்காக மகாலட்சுமியை அழைத்தார். ஸ்ரீ ஸ்துதி என்று பாடினார். அந்த ஸ்ரீ ஸ்துதியில் அவள் எங்கே வாசம் செய்கிறாள் என்பதையும் குறிப்பிட்டார். மது விஜயினோ பூஷயந்தீம் வக்ஷம் பீடதி என்றார். மதுவை வெற்றி கொண்ட மதுசூதனன் என்கிற திருமால், அந்த திருமாலுடைய வக்ஷஸ்தலத்தில், அந்த திருமாலின் மார்பு ஸ்தலத்தில் வாசம் செய்யக்கூடியவள், அதையே தன்னுடைய பீட்டமாக மாற்றிக்கொண்டவள் என்று போற்றினார். வேதாந்த தேசிகர் போற்றியதற்கு ஏற்ப பொற்காசுகளை மழையாக பொழிந்தாளாம். அந்த இளைஞனை எடுத்துக்கொள்ளச் சொல்லிவிட்டு வேதாந்த தேசிகர் அந்த பக்கம் அகன்றார். இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்று நாம் கேட்கலாம். ஒருவருக்கல்ல, இரண்டு மகான்களின் வாழ்க்கையில் இப்படி நடந்திருக்கிறது என்பதை பார்க்கும்போதே என்ன புரிகிறது? எப்போது தேவையோ, தர்மப்படி எப்போது அதற்கான தேவை ஏற்படுகிறதோ அப்போது அந்த செல்வத்தை அம்பாள் மகாலட்சுமி வாரி வழங்குகிறாள். இவளுக்கு சஞ்சலா என்று ஒரு பெயர். அலைமகள் என்பதற்கும் சஞ்சலா என்பதற்கும் காரணம் ஒன்றுதான். பாற்கடல் அலை அடிக்கிறது, கடல் என்றாலே அலை இல்லையா? அப்படி அலை அடிக்கிற கடலிலே இருந்து தோன்றினாள் என்பதனால் இவள் அலைமகள். அலை என்பது சலனப்பட்டு கொண்டே அசைந்து கொண்டேதான் இருக்கும். சஞ்சலம் என்பது அசைவு, எனவே சஞ்சலா என்று பெயர். ஆனால் உண்மையில் மகாலட்சுமியை, அவளுடைய திருவடியை எண்ணி பார்த்தால் என்ன புரியும் தெரியுமா? எங்கே நியாயம் இருக்கிறதோ, எங்கே தர்மம் இருக்கிறதோ அங்கே சஞ்சலப்படாமல் நிரந்தரமாக தங்கி இருப்பவள்தான் மகாலட்சுமி. அவள் எந்த இடத்திலே வருவாள் என்பதை பற்றி வள்ளுவ பேராசான் குறிப்பிட்டார். யார் மற்றவர்களை பார்த்து அவர்களுக்கு விருந்தோம்புவதற்காக புன்சிரிப்போடு வருகிறார்களோ அவர்கள் இல்லத்திலே அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் என்றார். செய்யாள் என்பது மகாலட்சுமிக்கு இன்னொரு பெயர். சிவப்பு திருமேனி கொண்டவள், தாமரையில் இருப்பவள்.
எங்கே இருக்கிறாள்? மற்றவர்களை பார்த்து யார் புன்சிரிப்போடு வாருங்கள் என்று அழைக்கிறார்களோ அங்கே இருக்கிறாள். அப்படியானால் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களிடத்தில் மகாலட்சுமி மகிழ்ச்சியோடு தங்குகிறாள். அந்த மகிழ்ச்சியான மகாலட்சுமியை வழிபடுகிற நாள்தான் இந்த நாள். நம்மிடத்திலே இருக்கிற குறைகளையெல்லாம் முதல் 3 நாட்களில் போக்கிவிட்டால் இப்போது மகாலட்சுமியின் ஐஸ்வர்யத்தை, அவள் தருகிற செல்வம் மாத்திரமில்லை, அவள் தருகிற துணிவு, அவள் தருகிற தைரியம், அவள் தருகிற நேர்மை, அவள் தருகிற நியாயம், இவற்றையெல்லாம் ஏந்தி கொள்ளக்கூடிய சத் பாத்திரமாக நாம் மாறிவிடுகிறோம். வக்கரங்கள் போய்விட்டன. இப்போது இந்த நல்ல விஷயங்களை ஏந்தி கொள்ளக்கூடிய நல்ல பாத்திரங்களாக மாறிவிட்டோம். வாருங்கள், மகாலட்சுமியின் காலடியில் போய் அவளை பணியலாம். நம்மை அவள் நிரப்புவாள். போவோம்.